Lifetuner Tamil YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய மருத்துவம் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.
இன்னைக்கு வந்து முருங்கை நட்டவன் வெறுங்கையோட போக மாட்டாங்கிறது வார்த்தை இன்னைக்கு தான் வந்து பலித்தமாகுது. முருங்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். முருங்கை இலை சூப்பு ப்ளஸ் பீன்ஸ் கேரட். வெறும் பீன்ஸ், அதாவது சமைக்காம வெறும் பீன்ஸை மட்டும் எடுத்து உடம்புல இருக்கக்கூடிய கல், I means கிட்னியில் இருக்கக்கூடிய கல், கேல் பிளாடரில் இருக்கக்கூடிய கல் அத்தனையுமே கரைஞ்சி போகுது. குழந்தைங்களுக்கு இன்னைக்கு வந்து மலை கட்டுங்கிறாங்க, சரியா மோஷன் போகலங்கிறாங்க. ஏன்னா அசால்ட்டாக சொல்கிறாங்க, நான் மோஷன் போய் 3 நாள் ஆகுது. எவ்வளோ பெரிய ஆபத்து அது. நீ கொடுத்து 48வது நாள் இந்த சூப் டெய்லி குடிக்கிறாங்க, இல்லைன்னா 2 நாள் குடிக்கிறாங்க, வாரத்துக்கு குடிக்கிறாங்க. இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு கண் பார்வை எந்த அளவுக்கு மிளிரும் என்பதை நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. உணவு மிக முக்கியமானது. உணவே மருந்தாகப்படும் பொழுது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உடல் ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியத்தில் கவனத்தை கொடுக்கக்கூடிய உணவு முறைகள் நிறைய நம்ம பேச போகிறோம். அது வைத்தியமாகவும் சரி, அதே மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய வைத்தியமாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய முதல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூப். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு போனாலே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டர் சூப்பு தான் கொடுக்குறாங்க. நிறைய வகை சூப் இருக்குது. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக நிறைய கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எத்தனையோ சூப் இருக்குது. ஆனால் இந்த வகையான கீரையில் நம்ம வந்து காய்கறியோட கீரையில் காய்கறியோட சேர்க்கும் பொழுது வரக்கூடிய ஒரு மகா மருத்துவம் இருக்குது. அதுதான் இம்யூனிட்டி. எப்போ பார்த்தாலும் இம்யூனிட்டி பற்றி பேசுகிறோமே, அதானே முக்கியம். அதனால் அதை பேசிதான் ஆகணும். ஆக இம்யூனிட்டி மட்டும் கிடையாது, ஸ்ட்ராங்கோடு சேர்ந்த ஒரு யுக்தி, உங்களுடைய புக்தி. சொல்லுவாங்க ஐக்கியூ அந்த குழந்தைக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது, ஆனால் நம்மகிட்ட ஏன் அப்படி இல்லை? ஐக்கியூ சூப்பராக இருக்குது, ஏன் மெமரி சூப்பராக இருக்குது? அது எல்லாத்துக்கும் இந்த அயன் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எதில் இருக்கிறது? முருங்கைக்கீரை. இந்த அற்புதம் முருங்கை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருங்கைக்கீரை பேசி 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 அதன் மகத்துவம் வெளிநாட்டிற்கெல்லாம் தெரிஞ்சு இன்னைக்கு moringa, moringa leaf powder, moringa பிசின், முருங்கையில் இருக்கக்கூடிய வேர்லேருந்து பட்டை வரைக்கும் எக்ஸ்போர்ட் போயிட்டு இருக்கு. அதனால இங்கேயும் காஸ்ட்லி ஆயிடுச்சு. முருங்கை பிசின்லாம் இன்னைக்கு வந்து அவ்வளோ காஸ்ட்லி. ஸோ இன்னைக்கு வந்து முருங்கை நட்டவன் வெறுங்கையோட போக மாட்டாங்கிறது வார்த்தை இன்னைக்கு தான் வந்து பலித்தமாகுது. ஏன்னா அந்த காலத்துக்கு தேவையான பணம் பொருள்லாம் வந்து சேர்ந்துச்சு. ஆனால் இன்னைக்கு முருங்கை இலையிலேருந்து, பட்டையிலேருந்து, காயிலேருந்து, கனியிலேருந்து எல்லாமே வேர் வரைக்கும் சமூலமும் இன்னைக்கு வந்து ஹெவி காஸ்ட்லி. முருங்கை தோப்புலாம் வச்சா இன்னைக்கு வந்து கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக செயல்பட்டு கொண்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ முருங்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். முருங்கை இலை சூப்பு ப்ளஸ் பீன்ஸ் கேரட்.
இந்த மூணும் இதெல்லாம் தெரிஞ்சது தானே சார். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு வகையான சக்தி இருக்கு இல்லையா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அயன் கண்டென்ட் இருக்குது, கண் பார்வைக்கு கேரட் இருக்குது, பீன்ஸும் சுத்தத்தை உடம்புல இருக்கக்கூடிய அத்தனையுமே வெறும் பீன்ஸு, அதாவது சமைக்காம வெறும் பீன்ஸை மட்டும் இருக்கும் உடம்புல இருக்கக்கூடிய கல், I means கிட்னியில் இருக்கக்கூடிய கல், கேல் பிளாடரில் இருக்கக்கூடிய கல் அத்தனையுமே கரைஞ்சி போகுது. அப்போ கால்சியம், தேவையில்லாத கால்சியம், கிறிஸ்டல் கால்சியம், ஹார்ட்டில் இருக்கக்கூடிய கால்சியம், எங்கெங்கெல்லாம் தேவையில்லாத கால்சியம், தேவையில்லாத பொருட்கள், தேவையில்லாத கழிவுகள், இது எல்லாத்தையும் பீன்ஸ் அவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்துரும். ஆக பீன்ஸு குழந்தைங்களுக்கு நிற்கிற பாருங்க மலைக்கட்டுங்கிறாங்க, சரியா மோஷன் போகலங்கிறாங்க. சரி பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த ஹைப்பராக மோஷன் போயிட்டே இருக்கிறாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹைப்போவாக போயிட்டு இருக்கிறாங்க. மேலேயும் இல்லை கீழே இல்லை, நடுத்தரமாக இருக்கிறவங்க என்ன அசால்ட்டாக சொல்கிறாங்க, நான் மோஷன் போய் 3 நாள் ஆகுது. எவ்வளோ பெரிய ஆபத்து அது. ஆனால் இதெல்லாம் இருக்கக்கூடாது, கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடாது, நல்ல பிரெயினாக இருக்கணும், ஐக்கியூவாக இருக்கணும், நல்ல தூக்கம் இருக்கணும்னா இந்த சூப்பு ஆரோக்கியமாக வாரத்தில் 2 தடவையாவது குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி, மகா பெரியவங்க வீட்டிலலாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, இல்லை வயசானவங்களுக்குலாம் இதெல்லாம் கொடுத்தாலே போதுமான விஷயம். நீ கொடுத்து 48வது நாள் இந்த சூப் டெய்லி குடிக்கிறாங்க, இல்லைன்னா 2 நாள் குடிக்கிறாங்க, வாரத்துக்கு குடிக்கிறாங்க, இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு கண் பார்வை எந்த அளவுக்கு மிளிரும் என்பதை நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா பேசிக் அயன் கண்டென்ட், ஸ்ட்ராங் நரம்பு எல்லாமே முருங்கைக்கீரை பார்த்துக்குது. ஸோ முருங்கைக்கீரை ப்ளஸ் நீங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை, பீன்ஸ், கேரட் இந்த மூணையுமே நீங்கள் போட்டு நீங்கள் வந்து காலையில் கொடுத்து பாருங்கள். மாலை ஈவினிங் 2 வேளையும் கொடுக்கலாம். இது உணவு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐயோ காலைல கொடுக்கலாமா அதிகமாக கொடுக்கலாங்கிறதுக்கு வந்து இந்த உணவு மருந்து கிடையாது. ஸோ இதை உணவாக காலையிலையும் சாயந்தரமும் கொடுக்கலாம். ரொம்ப கிரானிக்காக ஒருத்தவங்க ரொம்ப வலுவிழந்து இருக்காங்க, போன் ரொம்ப பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு போன் கிராவிட்டி பிரச்சனை இருக்குது, அவங்க L4 L5 பிரச்சனை இருக்காங்க, அவங்க ஸ்ட்ரென்த்தே இல்லை, எவ்வளோ கொடுத்தாலும் பாட்டிலாக ஏற்றிட்டு இருக்கோம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் போய் ஏற்றுறாங்க அவசரத்துக்கு, அது 2 மணி நேரம் 3 மணி நேரம் அதிகபட்சம் ஒரு நாள் தாங்க போகுது, மீறி ஒரு யூரின் மோஷனில் போயிடும். ஸோ எனர்ஜி இமீடியட்டுக்கு தான் நீங்கள் குளுக்கோஸ்லாம், அது உங்களுக்கு பலத்தை தராது, எனர்ஜியை மட்டும் தான் தரும். அதுவும் அடுத்தடுத்தது நம்ம சாப்பிட்றணும். ஸோ அதே மாதிரி தான் ஒரு மனிதன் மிக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும், முடி நல்லா இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், போஷாக்காக இருக்கணும், அறிவோடு இருக்கணும், அழகோடு இருக்க வேண்டும், நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும். இதுக்கு எத்தனையோ ஃபுட் இருக்குது. ஆனால் நம்ம சூப்பர்லேருந்து ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அதனால் இன்றைக்கி சூப்பு ஸ்டார்டர். ஸோ வருங்காலங்களில் கீரை, சூப்பு வகைகள், அதாவது இயற்கையாக என்னென்னலாம் செய்யலாம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரைப்பட்டில் என்ன இருக்குது, இதை தான் கொடுத்துட்ருக்கோம். அதில் தனித்தனியாக நம்ம மிக்சிங்கில் சொல்லுவோம் இல்லையா, கீரைனா என்ன, முளைக்கீரையில் என்ன எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் வெந்தயம் என்ன பண்ணும், அதேமாரி உங்களுக்கு ஒவ்வொரு பொருளும் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதோட மகத்துவத்தையும் மருத்துவத்தையும் அதை எப்படிலாம் எடுத்துக்கலாங்கிறத நம்ம வந்து வருங்காலத்தில் பேச போகிறோம். ஆக மொத்தத்தில் இன்றைக்கி வந்து நம்ம சூப்பில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சூப்பில் இந்த சூப்பை சூப்பராக ஆரம்பித்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். சில பேர் வந்து குரல் இந்த பார்த்தீங்கன்னாக்கா உணவு குழாயில் சிக்கல் இருக்கும், அதேமாதிரி டைஜஷன் ப்ராப்ளம்ல சிக்கல் இருக்கும், மோஷன் போகிறதுல சிக்கல் இருக்கும். இந்த சிக்கலெல்லாம் கிளியர் பண்ணணும்னா இந்த சூப்பை எடுத்து வந்துட்டே பாருங்க. காலையில் இல்லைன்னா சாப்பிடும் பொழுது இட்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப் மாதிரி கொடுக்கலாம். உணவுக்கு முன்னாடி ஒரு ஸ்டார்டர் இந்த சூப்பாக இருந்தால், இன்றைக்கி தான் பேபி கார்ன் சூப் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக போட்டு அதில் அஜினோமோட்டோ போட்டு தேவையே இல்லை. இந்த சூப்பை செய்யும் போது இந்த சின்ன வெங்காயம் அவ்வளோ சக்தியை கொடுக்கும், நரம்பை வலுப்படுத்தும். பெப்பர் போடுங்க லைட்டாக, இது போதும். சின்ன வெங்காயம் பெப்பர் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க பிடிப்பாங்க. அதுக்கு போய் நீங்கள் டேஸ்ட்டுக்காக அஜினமோட்டோ பழக்கி அவங்க அதுக்கு டேஸ்ட்டுக்குள்ளே போய் அடிக்ட் ஆகி அட்மிட் ஆகி எதுக்கு தேவையில்லாத வயிறுக்கு பிரச்சனை. ஸோ அதனால் எல்லாமே கோ நேச்சுரல். அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் செஞ்சது தான், நம்ம குடித்தது தான் எல்லாமே. இந்த மூணும் சேர்ந்த வகையான விஷயத்தில் அவங்களோட ஆரோக்கியம் மிளிரும், வயிறு நல்லா இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த சூப் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்தான். ஆக வருங்காலங்களில் சூப்பு வகைகள் ஸ்பெஷல் இது எல்லாமே உங்களுக்கு வரும். இது குழந்தைகள், நம்மளுடைய ஒர்க்குக்கு போகிறவங்க, வேலை செய்கிறவங்க, தாத்தா பாட்டிகள் அத்தனை பேருக்குமே ஒரு போஷாக்கும் எலும்புக்கும் தசைக்கும் நாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி. இந்த சக்தி ஓட்டம் சரியாக இருந்தால் வாழ்க்கை ஓட்டம் சரியாக இருக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.